தொடுவானம் கலை இலக்கிய பேரவையினுடைய 13வது நிகழ்வு. இந்த நிகழ்வினை திறம்பட நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு நெல்லை தேவன் அவர்களுக்கும், அவரோடு தோள் நின்று செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் ஆ. மாரிமுத்து அவர்களுக்கும், இவர்கள் இருவருக்கும் துணையாக நின்று செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர் செல்வின் அவர்களுக்கும் சக்திவேல் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவியரங்கத்திற்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக என்னை நெல்லை தேவன் அவர்கள் அணுகினார்கள். கவியரங்கம் என்பது கவிஞராக இருக்க வேண்டும் அல்லது கவி தெரிந்தவராக இருக்க வேண்டும். நமக்கும் கவியரங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லையே, நாம் எப்படி வாழ்த்து தெரிவிப்பது என்ற எண்ணத்தோடு முதலில் ஒத்துக்கொண்டேன். அதன் பிறகுதான் நானே என்னை தேற்றிக் கொண்டேன். ஒரு அருமையான உணவகம், பல லட்சம் ரூபாய் செலவழித்து அந்த உணவகத்தை தயார் பண்ணுகிறார்கள். அந்த உணவகத்திலே வாய்க்கு ருசியாக 60 வகையான உணவும் தயார் பண்ணுகிறார்கள். ஆனால் அதை திறந்து வைப்பவர் அது சம்பந்தமாக கலை தெரிந்தவரா என்றால் இருக்காது. ஒருவர் தெரிந்தவர் அவரை வைத்து அவர் ஒரு பெரியவர் என்று திறந்து வைப்பார்கள். ஆனால் அவருக்கு அதை சாப்பிட தெரியுமோ ஒழிய அதை சமைக்க தெரியாது. அதே போல்தான் நான் இங்கு வந்து உங்கள் கவிகளை எல்லாம் கேட்டு ஆனந்தப்பட்டு கொண்டேன், மனமகிழ்ச்சி அடைந்து கொண்டேன். ஆனாலும் கூட அந்த கவி நாம் இயற்ற முடியுமா என்றால் முயற்சித்தால் முடியும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே புலவர் அவர்களுடைய அந்த புலமை தன்மையையும் கவிஞர் அவர்களுடைய அந்த கவித்திறமையையும் கேட்டு மகிழ்ந்தேன். புலவர் என்று அருமை பெரியவர் முத்துசாமி அவர்கள் போட்டிருக்கிறார்கள், மற்றவர்களுக்கெல்லாம் கவிஞர் என்று போட்டிருக்கிறார்கள். புலவர் என்றால் என்ன, கவிஞர் என்றால் என்ன? புலவர் என்பது புலமைத்தன்மை அதிகமாக உள்ளவர். புலமைத்தன்மை உள்ள அந்த புலவருக்கு என்ன அந்த குவாலிட்டின்னா அவரால் பாடம் எடுக்க முடியும். கவிஞருக்கு படைப்பை மட்டுமே படைக்க முடியும். புலவருக்கு அந்த இலக்கண பிழை இல்லாமல் அந்த புலமைத்தன்மையோடு அந்த கவிதை புனைய முடியும். கவிஞர்கள் ஐயா சொன்னது மாதிரி மரபு கவிதை, புது கவிதை, ஏதோ ஏதோ கவிதைகள் எல்லாம் வந்துவிட்டது. எனவே கவிஞர்களுக்கும் ஆனாலும் கூட புலவர்களை விட அந்த காலத்தில் புலவர்கள் மன்னரிடம் தன்னுடைய புலமைத்தன்மையை காண்பித்து பரிசுகள் பெற்றார்கள். இப்பொழுது அந்த மன்னர்களெல்லாம் இப்பொழுது இல்லையானதால் புலவர்கள் கொஞ்சம் தாழ்ந்து போயும் கவிஞர்கள் திரைப்படத்துக்கு பாடல்கள் எழுதினால் அவர்கள் வளமாக இருக்கிறார்கள் என்பதுதான் இப்பொழுது உள்ள கால சூழ்நிலை. எனவே கவிஞர்கள் இருவருமே கவிதை எழுதுகிறவர்கள் தான், இருவருமே அந்த கவிக்கு உண்டான அந்த தன்மையுடைய மனநிலையுடையவர்கள் தான். இருந்தாலும் புலவர் என்று அந்த போடுகிறவர்கள் அந்த புலவருக்கு உண்டான அந்த குவாலிஃபிகேஷன், அதனுடைய அந்த தகுதியை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். புலமைத்தன்மையை உண்டு பண்ணக்கூடிய அளவிற்கு பாடம் எடுக்கக்கூடிய அந்த தகுதியும் அவர்களுக்கு இருக்கிறது. கவிஞர்களுக்கு கவிதை தன்மை மட்டுமே இருக்கிறது.
முதலில் பேசிய சிற்றுரை என்ற பெயரில் ஒரு பெரிய பேருரை நிகழ்த்திய அழகிரிசாமி படைப்பு ஒரு பார்வை என்ற தலைப்பில் சைமன் அரவிந்த் அவர்கள் பேசினார்கள்.
அது சின்ன இது என்னன்னா, டீ வர லேட் ஆயிடுச்சு.
சரி, அது வெறும் நாய் வெறும் நாய் என்றே சொன்னார். நாயை வெறும் நாய் என்று எது சொல்கிறார்கள்? நாம் வெறும் நாயை பற்றி கவலைப்பட வேண்டியது, வெறி நாய் தான் கவலைப்பட வேண்டியது. எனவே அந்த பேருரையை நாம் கேட்டு மிகவும் மகிழ்ந்தோம். அவர் சொன்னார், அந்த அழகிரிசாமி கி. ராஜநாராயணனுடைய வீட்டில் வேலை பார்த்தவர் என்று. அப்பொழுதுதான் எனக்கு இந்த ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பார்கள். அதே போல அவர் அங்கே இருந்ததனால் அவருக்கு அந்த படைப்பினுடைய அந்த தன்மை அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அடுத்தது பத்மநாதன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். அவர்கள் ஏற்கனவே 2-3 தடவை நம்மளுடைய நிகழ்ச்சிகளில் பேசியிருக்கிறார்கள். அவரை பற்றி, ஆமாம், அவரை பற்றி குறிப்பு எழுதும் போது கூட நெல்லைவன் தேவன் அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதிரி எல்லாரும் குறிப்பு வச்சு தான் பேசுவாங்க, அவர் குறிப்பே இல்லாமல் அரை மணி நேரம் பேசினார் அப்படின்னு சொல்லி.
கவிஞராக அவரே நடத்திக்கிறார்.
ஆனால் சில பேருக்கு அந்த அமைப்புகள் அந்த திறமைகள்லாம் இருக்கும். இறைவன் அந்த அப்படிப்பட்டவர்களுக்கு உண்டான திறமையை அதிகப்படுத்த வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்வோமாக. இப்போ இதில் போட்டிருக்கிறது 8 கவிஞர்கள் தான். இது போக மீதி 5 கவிஞர்கள் போடிக்கு அடிஷனல் ஆகிருக்கிறாங்க. நிழலாகிறேன் என்ற தலைப்பில் கவிஞர் மாரிமுத்து அவர் ஏற்கனவே கவிஞர் தான். ஆனால் கவிஞருங்கிற அந்த லிஸ்ட்ல வரலையான்னு பார்த்தேன். அவர் உள்ள வளைஞ்சார். கீழே பேர் இருக்கும், அதுல என்ன இருக்கு? செயலாளர்னு இருக்கு. கவி பாடுவாருங்கிறதுல இல்லையே, கவி பாடுவோர்னு போட்டு 8 பேர் தான் இருக்கு. என்ன சரி சரி 2 பேர் தானே அவங்க லிஸ்ட்ல உள்ளவங்களா இல்லாட்டாலும் தலைவர் செயலாளர்னு இருக்காங்களா, சரி பாடிட்டு போறாங்கன்னு பார்த்தா அதுக்கு பிறகு ஒரு 2 பேர், இன்னும் 2 பேர் இருக்காங்களாம். நான் 12:30 மணிக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அவர்கிட்ட ஒத்துக்கிட்டேன். அங்கே நம்ம எங்கள் ஆஃபீஸருடைய மகனுக்கு பூ வைக்கிற நிகழ்ச்சின்னு சொல்லி 10க்குலாம் வந்துருங்க 12க்கு வந்துருங்கன்னா சொல்லி பார்த்தாங்க. அவன் சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சு எல்லாம் பூட்டிட்டு போயிருப்பாங்க. சரி ரைட்டு, நம்ம பாலிசி என்னன்னா ஒரு விழாவுக்கு வந்துட்டோம்னா கடைசி வரைக்கும் இருந்துட்டு போகணுங்கிறது தான். இப்போ செல்வின் சார் வேற ஞாபகப்படுத்தினாங்க, மாரிமுத்து வேற வந்து கேட்டார், சரி இதுக்கு மேலே நம்ம உட்கார்றதுங்கிறது முடிச்சிட்டிங்களா, நான் அது போய் கேட்டுட்டு போயிடுவோமே அப்படிங்கிறதுக்கு தான் நான் இப்போ இடையில பேசினேன். தமிழ் என் காதலி ஐயா முத்துசாமி அவர்கள் தன்னுடைய புலமைத்தன்மையை வெளிக்கொண்டார்கள். முருகன் அந்த கவிஞருக்கு பதிலாக சக்திவேல் அவர்கள் முழங்கினார்கள், சங்கே முழங்கு என்ற தலைப்பில். தா செல்வராஜ் அவர்கள் விடியலை நோக்கி, முத்துக்கல்யாணி அவர்கள் காதல் என்ற தலைப்பில், அன்பு அவர்கள் ஆணவ படுகொலை என்ற தலைப்பில், கவிஞர் திரு தெரிசுந்தர் அவர்கள் அக்காவின் உப்பிய வயிறு என்று, AR Krishnan Gandhi பெற்றுத்தந்த சுதந்திரம். இந்த சிற்றுரையை பேருரையாக்கின அதே சைமன் ஒரு தலைப்பை கொடுத்துட்டு 2 தலைப்புல பாடிட்டாரு, மகளிர் என்ற தலைப்பிலையும் அப்பா என்ற தலைப்பிலையும். அதை அப்பா அம்மா என்று கூட நாம் அந்த தலைப்பை எடுத்துக்கொள்ளலாம்.
ஆக இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக இருந்தது. இனி வரும் காலங்களில் காலம் தாழ்த்தி ஆரம்பிக்கிறோம் என்று இல்லாமல் காலத்தோடே குறிப்பிட்ட நேரத்தில் ஆரம்பித்து குறிப்பிட்ட நேரத்தில் முடித்தோம் என்றால், எல்லாருமே கொஞ்சம் தேவன் மாதிரி யங் ஸ்டேஜில் இல்லை, நிறையா பேர் வயசானவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் சுகர் இருக்கும், 1 மணிக்கெல்லாம் பசி வந்துடும். ஆனால் அவரே போன மீட்டிங்கில் சொன்னார், 1 மணி ஆயிடுச்சு, எனக்கு 1 மணிக்கெல்லாம் பசிச்சிரும், நான் சாப்பிட்டு பழக்கப்பட்டேன் அப்படி இப்படின்னாரு. இப்போ மணி 1:30 ஆயிடுச்சு, சரி முடிச்சிருவோமான்னு கேட்டால் இல்லை இன்னும் 2 கவிஞர்கள் இருக்காங்கங்காரு. சரி ரைட்டு, உங்களால் தாக்கு பிடிக்க முடியுது, எங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. அதனால் எபவ் 60லாம் ஆஃப்டர் 1 o'clockங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் 10க்கு ஆரம்பிங்க, 1க்கு முடிச்சிருங்க. ஏன் எல்லா மாதமும் அது எங்கள் இலக்கிய பேரவையில் அதுதான் நடக்கும். சாயந்தரம் 6 மணிக்கு ஆரம்பிப்போம் கரெக்டாக. சத்ய ஞானராஜ் தலைவராக இருந்தார். கரெக்டாக 6 மணிக்கு அவர் மட்டும்தான் இருப்பார். அவர் வாட்டில் தமிழ் வாழ்த்து பாடிடுவார். மற்றவங்களை பற்றிலாம் கவலையப்பட மாட்டார். அது மாதிரி 8 மணி ஆன உடனே ஒரு பெரிய லீடிங் பேச்சாளர் பேசிக்கிட்டு இருக்காருனால இதான் மணி 3 8 ஆயிரத்தி நிமிஷம் உட்காருங்கன்றாரு. அந்த மாதிரி அந்த பஞ்சுவாலிட்டியை ரொம்ப கீப்பப் பண்ணக்கூடியவர். நம்ம அதை இது பண்ணிக்கலாம், நம்ம கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணிக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம். அடுத்து இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நாம் மேன்மேலும் அதிகமான வளர்ச்சிக்கு உண்டான ஒத்துழைப்பை மாரிமுத்து அவர்களுக்கும் நெல்லை தேவன் அவர்களுக்கும் நாம் வழங்க வேண்டும். இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை மென்மேலும் சிறப்பாக வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து என்னுடைய வாழ்த்துறையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் சைமன் அவர்கள், நீங்க
ஆ சரி.
தெரியும். நினைவு பரிசாக இந்த புத்தகத்தை அவரோட கேமரா நன்றி.
சுமை கூலி தான்.
அவர் இல்லைன்னா.
அப்படியா? அதான் பார்த்தேன், அதான் சுமை கூலி தான். ஆ.